வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம குமரகுருபரர் எழுதிய மதுரை கலம்பகம் என்ற இலக்கியத்திலிருந்து மூன்றாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் மதுரை கலம்பகத்தில் அமைந்திருக்கிறது. மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுள் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடியதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, தடம் முண்டகம் கண்டகம் தாளது என்று நின் தன்மலர்த்தாள் நடம் முண்டகம் அகம் கொண்டு உய்ந்த வா இனி நங்களுக்கோர் திடமுண்டு அகந்தைக்கு இடம் உண்டு இளையென தேர விண்ணோர் விடமுண்ட சுந்தர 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 மீனவனே என்பதாக இந்த பாடல் மொத்தம் 4 வரிகளில் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பாட்டினுடைய பொருளை படிக்கிறப்போ நாம் கொஞ்சம் கொண்டு கூட்டி படிக்க வேண்டியதாக இருக்குது. இது எங்கிருந்து தொடங்கணும்னு பார்த்தா, இந்த பாடலில் அந்த மூன்றாவது வரியில் கடைசி வார்த்தை விண்ணோர்னு இருக்குது. அந்த வார்த்தையை இரண்டாவது வரியில் இருக்கக்கூடிய அந்த கடைசி அந்த 2 வார்த்தைகள், அந்த இனி நங்களுக்கோர் அப்படிங்கிறதோட பொருத்தி அங்கிருந்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெளிவாகவே விளங்கும். அந்த வகையில் விண்ணோர் இனி நங்களுக்கு, தேவர்கள் இனிமேல் நமக்கு ஓர் திடம் உண்டு. இப்போ தேவர்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த செய்தி அப்படின்னா, அந்த தேவர்களும் அரக்கர்களும் சேர்ந்து மந்திரமலையை மத்தாக மாற்றி வாசுகி அப்படிங்கிற பாம்பை கயிறாக மாற்றி பாற்கடலை கடையிறாங்க அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக. அப்படி கடையும் போது ஏற்பட்ட நிகழ்வு ஆலகால விஷம் வெளிப்பட்டது. நமக்கு தெரியும், ஆலகால விஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுமையான விஷம் வெளிப்பட்டது. அந்த விஷத்தை எடுத்து சிவபெருமான் பருகினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த செய்தியோட தொடர்புடையதாகத்தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது விண்ணோர் இனி நங்களுக்கு, தேவர்கள் இனிமேல் பேசிக்கிறாங்களாம், தேவர்கள் இனிமேல் நமக்கு ஓர் திடம் உண்டு, இனி பிரச்சனை இல்லை, நமக்கு ஒரு இனிமேல் நமக்கு ஒரு பற்றுதல் உண்டு. இது வரைக்கும் ஒரு பிடிப்புன்னு ஒன்று இல்லாமல் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, இந்த விஷம் எப்படி போகும், இந்த விஷம் கலந்துச்சு அப்படின்னா அமிர்தம் வெளியில் வராது, இனி நம்ம வாழ முடியுமோ வாழ முடியாதோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. ஆனால் அதற்கு இப்போ அதற்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய வகையில் அந்த பாட்டு தொடங்கி இருக்குது. அப்போ விண்ணோர் இனி நங்களுக்கு, அதாவது தேவர்கள் இனிமேல் நமக்கு ஓர் திடம் உண்டுன்னு நம்புறாங்க. திடம் உண்டுன்னு என்ன அர்த்தம்? இனி நமக்கு ஒரு பற்றுதல் உண்டு. அகந்தைக்கு இடம் உண்டு இல்லை, அதாவது ஆணவத்துக்கு இனிமேல் இடம் கிடையாது அப்படின்னு என தேர என அறிந்து பயத்தை நீக்கிக் கொள்ளும்படியாக விடமுண்ட சுந்தரன், பாற்கடலில் தோன்றிய அந்த விஷத்தை உண்ட கழுத்தை உடையவனே அப்படின்னு சொல்லி சிவபெருமானா வாழ்த்துறாங்க. அப்போது தேவர்களாகிய இனிமேல் நமக்கு ஒரு பற்றுதல் இருக்கிறது, ஒரு பிடிப்பு இருக்குது, இனிமேல் நமக்கு என்ன கிடையாது, ஆணவத்திற்கு இடம் கிடையாது அப்படிங்கிறத அறிந்து அந்த தேவர்கள் பயத்தை நீக்கிக் கொள்ளும்படி விடம் உண்டவன். விடம் அப்படின்னா விஷம், அந்த ஆழகால விஷம், அந்த வாசுகி பாம்பை கயிறாக மாற்றி அந்த மந்திரமலையை கடையும் போது அந்த வாசுகியானது அந்த விஷத்தை உமிழ்கிறது. அப்படி அந்த அந்த விஷத்தை உண்ட கழுத்தை உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர, சுந்தர அப்படின்னா சோமசுந்தரனாக எழுந்தருளிருக்கும் இறைவனே, மறுபடியும் சுந்தர மீனவனே, சுந்தர பாண்டியனாக எழுந்தருளி வந்தவனே அப்படின்னு சொல்லி சிவபெருமான வாழ்த்துறாரு குமரகுருபரர். அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க பாருங்களேன், அகம் தடம் முண்டகம் கண்டகம் தாழது என்று. அதாவது என்னுடைய அகம், அகம்னா என்னது? உள்ளம். என்னுடைய உள்ளமானது குளத்தில் வளரக்கூடிய தாமரை. தடம் அப்படின்னா குளம்னு அர்த்தம், அதில் முண்டகம்னா தாமரைன்னு அர்த்தம். என்னுடைய அந்த உள்ளமானது குளத்தில் வளரக்கூடிய அந்த தாமரையினுடைய கொடி முல்லை உடையது என்று நினைத்து, நின் நடம் தாள், உன்னுடைய சிவபெருமானே உன்னுடைய நடனமாடுகின்ற திருப்பாதங்களாகிய தன்முண்டக மலர், அதாவது குளுமை பொருந்திய தாமரை மலர்களை கொண்டு உய்த்த சரணடைந்து போற்றியது வியப்பிற்குரியதாகும் அப்படின்னு பாடக்கூடியதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாடலினுடைய பொதுவான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, தேவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் நமக்கு பற்றுதல் உண்டு, தேவர்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க, இனிமேல் நமக்கு பயம் இல்லை, நமக்கு ஒரு பிடிப்பு இருக்குது, நாம் இனிமேல் தேவலோகத்தில் வாழ்வதற்கான ஒரு பிடிப்பு இருக்கிறது, ஆணவத்திற்கு இடமில்லை என அறிந்து பயத்தை நீக்கிக் கொள்ளும்படி பாற்கடலில் தோன்றிய விஷத்தை உண்ட கழுத்தை உடையவனே அப்படின்னு சிவபெருமான வாழ்த்துறாங்க. அப்போது தேவர்கள் என்ன பேசிக்கிறாங்க, இனிமேல் நமக்கு பற்றுதல் இருக்கிறது, ஆணவத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயத்தை நீக்கிக் கொள்ளும்படியாக பாற்கடலில் தோன்றிய விஷத்தை உண்ட கழுத்தை உடையவனே, சோமசுந்தர கடவுளாக எழுந்தருளி இருப்பவனே, சுந்தரபாண்டியனாக எழுந்தருளியவனே. தெரியும், சிவபெருமான் தடாதகை பிராட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மீனாட்சி அம்மைக்காக மண்ணுலகத்துக்கு வந்தார். வந்து மீனாட்சி அம்மையை திருமணம் செய்து கொண்டு பாண்டி மன்னனாக சில காலம் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் சோமசுந்தர கடவுளாக எழுந்தருளி இருப்பவனே, சுந்தர பாண்டியனாக எழுந்தருளியவனே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறாங்க பாருங்களேன். என்னுடைய உள்ளமானது, என்னுடைய மனம் எப்படிப்பட்டது தெரியுமா? குளத்தில் வளரக்கூடிய தாமரையினுடைய கொடி முல்லை உடையது அப்படின்னு நினச்சி அதனை பற்றாமல் உன்னுடைய நடனமாடுகின்ற திருப்பாதம், சிவபெருமான் வந்து நடனமாடுவார், ஆனந்த தாண்டவம் ஆடுவார், ருத்ர தாண்டவம் ஆடுவார், இந்த மாதிரி சிவனுடைய நடனங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் உன்னுடைய நடனமாடுகின்ற அந்த திருப்பாதங்களில் அந்த குளுமை பொருந்திய தாமரை மலர்களை சரணடைந்து போற்றியது வியப்பிற்குரியதாகும். அது வந்து எங்களுக்கு ரொம்பவுமே வியப்புடையதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போது இந்த மதுரை கலம்பகம் முழுமையுமே பார்த்தீங்கன்னா சிவன் யார், எப்படிப்பட்டவன், அந்த சிவபெருமான் என்னென்ன அரிய செயல்கள் எல்லாம் செய்தான், அந்த சிவபெருமான் மதுரைக்கு எப்படி ஒரு அரசனாக மாறினார், இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் உள்ளடக்கியதாகத்தான் இந்த மதுரை கலம்பகத்தில் நிறைய செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் இந்த மூன்றாவது பாடல் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமானதாக நமக்கு புலப்பட்டாலுமே கூட எல்லாமே நல்ல நல்ல தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதை நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து பாடலை வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும்.
அதனால் மறுபடியும் இந்த பாடலினுடைய பொருளை நான் மறுபடியும் இருக்க சொல்கிறேன். தேவர்கள் என்ன நினைக்கிறாங்க? இனிமேல் நமக்கு பற்றுதல் இருக்குது, ஆணவத்திற்கு இடமில்லை. ஏன்னா தேவர்கள் அப்படின்னாலே கொஞ்சம் ஆணவத்தோடு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், தங்களுக்கு தான் எதுவும் எந்த நோயோ பிணியோ, நோய் பிணி எல்லாம் ஒன்று தான், இந்த மாதிரி எதுவுமே கிடையாது, தங்களுக்கு தான் எல்லாமே, இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ தேவர்கள் வந்து அப்படி இருந்தவங்களுக்கு அந்த ஆணவம் இருக்கும். ஆனால் அந்த ஆணவத்தை போக்கியவனாக சிவபெருமானை சொல்லலாம். அதே மாதிரி இந்த அமிர்தத்தை கொடுத்து தேவர்களை அந்த அப்படி ஒரு சாவா நிலைக்கு, ஒரு முதுமை அடையாத நிலைக்கு கொண்டு சென்றவனும் அந்த சிவபெருமான் தான். ஏன்னா அந்த அமிர்தத்தை கொடுக்கல அப்படின்னா தேவர்களால் என்ன பண்ண முடியாது, அவ்வளவு காலம் இருக்க முடியாது. ஆக அந்த வகையில் தேவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமேல் நமக்கு வந்து ஒரு பற்றுதல் இருக்கிறது, நமக்கு ஆணவத்திற்கு என்று என்ன கிடையாது, இடம் இல்லை அப்படின்னு அவங்க பயத்தை போக்கிக்கிட்டாங்க. அந்த பயத்தை போக்குறதுக்கு காரணம் என்னன்னா, பாற்கடலில் தோன்றிய விஷத்தை எடுத்து அந்த சிவபெருமான் விழுங்கினான். அதனால தான் அவருடைய உடல் வந்து நீளம் பூத்துருச்சு, அந்த கழுத்து என்று சொல்லக்கூடிய கண்டத்தோடு நின்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சிவபெருமான் அந்த உடம்பு நீளம் பூத்திருக்கும், அந்த கண்டம் அப்படிங்கிறது கழுத்து பகுதி, அதோட அந்த விஷத்தை வந்து உமையம்மை நிறுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவபெருமான நீலகண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அந்த பாற்கடலில் தோன்றிய விஷத்தை உண்ட கழுத்தை உடையவனே, சோமசுந்தர கடவுளாக எழுந்தருளிப்பவனே, சுந்தரபாண்டியனாக எழுந்தருளியவனே, என்னுடைய உள்ளம் அப்படிங்கிறது, உள்ளம்ங்கிறது ஒரு குளம். இது வந்து உருவகப்படுத்துகிறாங்க. அந்த குளத்தை மனசை வந்து ஒரு குளத்தோட உருவகப்படுத்துகிறாங்க. என்னுடைய உள்ளமானது குளத்தில் வளரக்கூடிய தாமரையினுடைய கொடி முல்லை உடையது அப்படின்னு நினச்சி அதனை பற்றாமல் உன்னுடைய நடனமாடுகின்ற திருப்பாதங்களாகிய தாமரை மலர்களை சரணடைந்து போற்றியது. உன்னுடைய திருப்பாதங்களில் நாங்கள் சரணாகதி அடைஞ்சது வியப்புடையதாக இருக்கிறது அப்படின்னு குமரகுருபரர் பாடக்கூடிய வகையில் இந்த மூன்றாவது பாடல் சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த பகுதியில் குறிப்பிடலாம். மிக்க நன்றி.